VVD, 80 years of legacy in consumer goods. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 ரோடு, சேலம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானிங் இதெல்லாம் தனியாக தெரியும். செம்ம டைமிங். தனுசுக்கு இருக்கிறதுலே ஹைலைட் என்ன தெரியுமா? குரு பார்வை, சூப்பர் டைமிங். இப்போ என்னன்னா கல்யாணம் ஆகும். இவங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமே, அம்மா கூட நட்பு கொஞ்சம் இடிக்கும். அதாவது அம்மாவுக்கு சில மன வருத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா சில பேருடைய வீட்டில் பொண்ணு மேலே அம்மா ரொம்ப பாசமாக இருப்பாங்க, பசங்களை விட்டுருவாங்க. சில பேரோட வீட்டில். ஆனால் என்ன டைம் பீரியட்னா, இப்போ டைம் பீரியடில் ரெண்டு விஷயங்களை கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு நம்ம தூரமாக வைக்கணுமோ அந்த ரெண்டாவது, எந்த பிளானையுமே வெளியே சொல்லக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றி தயவுசெய்து வெளியே சொல்லக்கூடாது. சனி போய் உட்காரக்கூடிய இடம், அந்த ஸ்தானத்துக்கு என்ன விஷயம் இருக்கோ அதை நம்ம வெளியே பேசக்கூடாது. செஸ்ட்டு அண்ட் பிரெஸ்ட், இந்த ரெண்டு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டரு. அதே மாதிரி தாயுடைய ஹெல்த்தில், அது உங்கள் ஊர்லேயே இருக்குங்க அந்த தெய்வம், அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2025 இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் 20,000 ரூபா வருது, அதில் 15,000 ரூபா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்ல இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசன்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த 4 ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி SEZ ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
இதில் ஒன்றே ஒன்று தான், உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ், இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே OTP வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி 100 மில்லியன் கொடுத்துருங்க, 1 மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த 1.5 வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100% கோல்டு. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த 2 ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3 ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த 3 ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்கள் ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு 40% மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த 3 ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணல.
சார், இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
தனியாக தெரிவாங்கம்மா தனுசு ராசி நண்பர்கள். இப்போ என்னென்னா எங்கே எந்த மூலையில் எந்த நாட்டில் எங்கே தனியாக ஒடுங்கி இருந்தாலும் சரி, தனுசுன்னு சொன்னோடனே இப்போ தனியாக எப்படி அவங்க முகம் தெரியுமோ அந்த மாதிரி they'll be known very specifically. ஒரு க்ரௌடு 100 பேர் இருந்தாலும் இப்போ தனுசு ராசியின் மேலே வந்து கரெக்டாக டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கேட்குற கேள்வி, அவங்களோட நாலேஜு, அவங்க எண்ணம், அவங்க அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்கள், அவங்க ஆப்டிடியூடு, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானிங்கு, இதெல்லாம் தனியாக தெரியும். செம்ம டைமிங். தனுசுக்கு இருக்கிறதுலே ஹைலைட் என்ன தெரியுமா? குரு பார்வை. Super timing. இப்போ என்னன்னா கல்யாணம் ஆகும் ஃபஸ்ட்டு விஷயம். வீடு கட்டணும்னு பிளான் பண்ணுறவங்க கொஞ்சம் ஊருக்கு கொஞ்சம் தள்ளி ஒதுக்குப்புறமாக வீடு கட்டக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். 4ஆம் இடத்துல சனி வரும்பொழுது இருக்கிற ஊரை சொந்த ஊரை தியாகம் பண்ணி வெளியே போகக்கூடிய பிராப்தம். இந்த காலபுருஷனுக்கு 12ஆ இருக்கிறனால கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊடு, அந்த மாதிரி இடங்களுக்கு இவங்க போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். யாரெல்லாம் வீடு கட்டலையோ இப்போ ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய பிராப்தம். எங்கே சார் வீடு கட்டுறதுக்கு பணம் வேணும்ல, பணம் எங்கே இருக்குன்னு கேட்டால் 4ஆம் இடம்ங்கிறது 2ஆம் இடத்துக்கு அடுத்த பரிணாமம். அதனால் வந்து கையிருப்பு பணத்துக்கு ஜாஸ்தி தேவையான பணத்துக்கு அதிகமாக இருந்ததுனாவே அது 4ஆம் இடம் ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். கேந்திரங்கள் ரொம்ப முக்கியமாகவும் இதுதான். அதனால் வந்து கண்டிப்பாக இப்போ டைம் வேணும் நல்லாயிருக்கு. இவங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமே அம்மா கூட நட்பு கொஞ்சம் இடிக்கும். அதாவது அம்மாவுக்கு சில மன வருத்தங்கள் இருக்கலாம். ஏன்னா சில பேருடைய வீட்டில் பொண்ணு மேலே அம்மா ரொம்ப பாசமாக இருப்பாங்க, பசங்களை விட்டுருவாங்க. சில பேருடைய வீட்டில் பசங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, பொண்ணுங்களை விட்டுருவாங்க. இந்த மாதிரி வெரிடு பர்சனாலிட்டிஸ் வந்து தனுசு ராசி நண்பர்கள் வீட்டில் மட்டும் கிடையாது, எல்லாருடைய வீட்டிலும் இருக்கும். அந்த மன வருத்தங்கள்லாம் கொஞ்சம் இப்போ கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் சொந்த பந்தங்களை எவ்வளோ தூரமாக வைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. ரொம்ப க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ், பிளட் ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லுவோம்ல, அந்த பிளட் ரிலேட்டிவ்ஸ் அத்தனை பேரையும் கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். இல்லை அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம மேலே இருக்கக்கூடிய பொறாமையினால் அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இவங்களுக்கே கூட இருக்கலாம். இல்லை புதுசாக ஒரு நபர் வரலாம், அந்த நபர் மூலியமாக நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கலாம். பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நாலேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இப்போ டைம் ஒர்க் அவுட் ஆகிறதுனால நிறைய பணத்தை எப்படி சேமித்து வைக்கணும், பணம் எப்படி சம்பாதிக்கணும், நம்ம தொழிலில் எப்படி முன்னேறணும், நம்ம ஃபீல்டு நம்ம ஒர்க்கில் எப்படி நம்ம நம்பர் 1ஆக வரணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் இவங்க மைண்டு ஃபுல்லாகவே ஓடும். முழுக்க முழுக்க ஜடமாக இருப்பாங்க. ஜடம்னா என்னென்னா 100% பணம் மட்டும்தான் வாழ்க்கையை நிர்மாணிக்கும். பணம் இருந்தால் நமக்கு வந்து இனிமேல் லைஃப் செட்டில் ஆகிடும். அது இல்லாதனால தான்டா இவ்வளோ பேசுகிறீங்க நீங்கள், இனிமேல் எங்கிட்ட இதெல்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை தனுசு ராசி நண்பர்களுக்கு இயற்காவே வருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் என்ன டைம் பீரியட்னா இப்போ டைம் பீரியடில் ரெண்டு விஷயங்களை கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு நம்ம தூரமாக வைக்கணுமோ அந்த. ரெண்டாவது, எந்த பிளானையுமே வெளியே சொல்லக்கூடாது. Never spell your plan before it gets executed. அதாவது நடந்து முடியறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்த சொன்னீங்கன்னா நடக்காது. இப்போ வீடு வாங்குறீங்கன்னு பிளான் போட்டீங்க, நான் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வீடு வாங்க முடியாது உங்களால். இல்லைன்னா மினிமம் 10 மாதம் தள்ளி போகும். அப்போ நீங்கள் கொடுத்த அட்வான்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டே கால்குலேட் ஆக முடியாது, அந்தளவுக்கு லாஸ் ஆகும். அதனால் உங்கள் பிளான்ஸை வெளியே சொல்லக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றி தயவுசெய்து வெளியே சொல்லக்கூடாது. சனி போய் உட்காரக்கூடிய இடம், அந்த ஸ்தானத்துக்கு என்ன விஷயம் இருக்கோ அதை நம்ம வெளியே பேசக்கூடாது. வீடு வாங்குறத பற்றியோ, வீட்டை பற்றியோ, வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றியோ, அம்மாவை பற்றியோ, ரிலேஷன்ஷிப்பை பற்றியோ எங்கேயும் வெளியே பேசக்கூடாது. சனி உட்காந்தா புலம்பணும். அப்போ நீங்கள் புலம்புனீங்கன்னா எதை அவர் கெடுப்பாரோ அதை பற்றி பேசணும். பேசணும்னா அந்த விஷயம் கண்டிப்பாக வேலை செய்யும். அவ்வளோதான். For every action there is an equal and opposite reaction. இது வந்து லா. அதனால் நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சனி பண்ண போகிறாருன்னா அவர் பண்ண வேண்டிய விஷயத்த நம்ம வேறு ஆங்கிளில் பண்ணுறோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். உடம்புல உப்பு சத்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும் மெயினாக. அப்போ என்ன அர்த்தம்? வாக்கிங் போகணும். உடம்புல வந்து கார்டிசால் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு ஸ்வெட்டு நம்ம உடம்புலேருந்து ஜாஸ்தியாக எடுக்கணும். உடற்பயிற்சி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்தால் ரெண்டு. அதே மாதிரி 4ஆம் இடம்னா பேசிக்கலாக சுய ஒழுக்கம். அங்கே போய் சனி உட்கார போகிறான்னா நமக்கு தான் டைம் நல்லா இருக்கே, நம்ம தான் லைம் லைட்டில் இருக்கோமே, நம்ம வந்துட்டு தனியாக தெரியுமே அப்படின்னு சொல்லி நம்ம ஒழுக்கத்தை கெடுத்துக்கப்படாது. அதாவது உடம்பை கெடுத்துட்டு எந்த விஷயத்தையும் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது. இதை மட்டும் நீங்கள் தனுசு ராசி நண்பர்கள் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா போதும், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏ கிளாஸ் டைமிங், பணத்துக்கு பணம் நடக்கும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் கிடைக்கும். உடம்பு பாதிப்புகள் முற்றிலும் விடுபடக்கூடிய டைம். ஏன்னா குரு பார்வை இருக்குது. குரு பார்வை டைரக்டாக பார்க்குறாரு. மிதுனத்தில் உட்காந்து டைரக்டாக உங்களை தனுசுவை பார்க்குறாரு. அதனால் வந்து உங்களுக்கு குரு பார்வையினால உங்கள் வீட்டில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டிய, யாருக்கோ நடந்து என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் உங்கள் வயிறு உங்கள் பசி, கரெக்டாக. அதனால் வந்து உங்கள் குழந்தைகள் நடக்குதோ, எங்கள் அம்மாவுக்கு நடக்குதோ, என் ஒய்ஃப், அதெல்லாம் கிடையாது. ஐ ஆம் குட். இப்போ நான் ஃபிட்டாக போகிறேன், நான் ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறேன், நான் ஜெயிக்க போகிறேன். அதே மாதிரி தனுசு ராசியில் பிறந்த பல பேர் புதுசாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க, இல்லை புது விஷயத்தை அவங்க படிக்கக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தனுசு ராசிக்கு இருக்க போது. ஸோ பேசிக்கலி டைம் வந்து கோல்டன் டைம் பீரியடில் தனுசு இருக்குது.
தனுசு ராசிக்காரங்க இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி ஒரு டிஸ்க்ளைமர் போடணும்னா அது என்ன விஷயம் சார்?
உடம்புல சுரக்கக்கூடிய அமிலங்கள் பேசிக்கலாக அதில் ஒரு சின்ன வேரியேஷன் காட்டலாம், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது செஸ்ட்டு அண்ட் பிரெஸ்ட்டு, இந்த ரெண்டு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டரு. அதே மாதிரி தாயோடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் காட்டுவது நல்லது. மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிக்காது, நல்லாயிருக்கும்.
தனுசு ராசிக்காரங்க இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார் சார்?
அது உங்கள் ஊர்லேயே இருக்குங்க அந்த தெய்வம். அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு பொதுவாக பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
இந்த சனிப்பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரங்களுக்கான பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஆல்மோஸ்ட் 95% சொல்லலாம்.
சந்தோஷத்தின் அடிப்படையில் எப்படி இருந்தாலும் ஒரு 80% சொல்லலாம். It is good அப்படின்னு சொல்லலாம்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கும், அவங்க இதுல என்னென்ன விஷயம் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், குறிப்பா உங்களுடைய மனசுல இருக்க ரகசியங்களை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளில யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நிச்சயமா அதை பார்க்கிற நேயர்கள் அவங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பின்பற்றி அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த விஷயங்களுக்கும் நன்றி.
Thank you. வணக்கம்.
VVD 80 years of legacy in consumer goods. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 ரோடு, சேலம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.